ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி அம்மா சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். Thiruppavai pasuram 8. கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது களமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். விடியற்காலை பொழுதில் சூரியன் உதிக்கும் போது சிவப்பு நிறமாய் அழகுற காட்சி தருவான். நேரமாக ஆக அந்நிறம் மாறி வெளுக்க தொடங்கிவிடும். அப்படி கீழ்வானம் வெளுத்து விட்டது. பெண்ணே, நீ இன்னும் எழுந்து வராமல் இருக்கிறாய் என்று தோழியை அழைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். மேய்ச்சலுக்காக கால்நடைகளான மாடுகள் மேய சென்று விட்டன. எருமை மாடுகள் மிக மெதுவாக செல்லும். அப்படிப்பட்ட எருமை மாடுகளே காலையிலேயே மேய சென்று விட்டன. நீ எழுந்திரு என்கிறார். ஆண்டாளின் உணர்வு ஆயர்பாடிக்குரியதாகி விட்டது. எனவே ஆயர் மகளாகிய தோழியை எழுப்பி அழைப்பதாக பாடல் அமைந்துள்ளது. கண்ணனின் நாமத்தை பாடி அவனை தேடி கூட்டம் கூட்டமாக எல்லா தோழியர்களும் செல்லும் போது அவர்களை நிறுத்தி, இருங்கள், இந்த தோழியையும் அழைத்து செல்லலாம் என்று கூறி நிறுத்தி வைத்துள்ளேன், சீக்கிரமாக நீ எழுந்து வா என்று அழைக்கிறார். ஊருக்கு செய்திகளை பரப்புவதற்கு எழுப்பும் கருவி பறை. ஆனால் இங்கு பறை என்பது நோன்பு செய்ய அனுமதி அளிக்கும் பறை எனும் கருவி என்றும், ஆயர் பெண்களுக்கு கண்ணனை வணங்குவதும் வாழ்த்துவதும் பயன் என்றும் பொருளாகிறது. கேசி என்னும் அரக்கனையும் மல்லர்களையும் இன்னும் பல வீரர்களையும் கொன்று மாய்க்கிறான் கண்ணன். அப்படிப்பட்ட கண்ணனை, தேவாதி தேவனை சென்று வணங்கினால் அந்த கண்ணன் அவன் அருளை நமக்கு அள்ளி அள்ளி தருவான். மனம் நொந்து வருபவர்களுக்கெல்லாம் தேவைக்கேற்ப அருள் புரிவான் என்று ஆண்டாள் நாச்சியார் இப்பாடலில் மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார். திருவெம்பாவை பாடல் 8. திருவெம்பாவையில் முதல் 8 பாடல்களும் துயில் எழுப்புதல் பற்றி பாடப்பட்டுள்ளது. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும், கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி ஈது என்ன உறக்கமோ வாய்திரவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம்.
அதிகாலை நேரம் பாவை நோன்புக்காக பெண்கள் புறப்பட்டு விட்டார்கள். வீட்டின் உள்ளே உறங்குகின்ற தோழியை அழைக்கிறார்கள். என்னவெல்லாம் சொல்லி அழைக்கிறார்கள் என்பதே இந்த பாடலின் விளக்கம். கோழி கூவுகிறது, குருகு பறவைகள் எல்லாம் சத்தம் செய்கிறது, கோவில்களில் நாதஸ்வரம் முழங்குகிறது, சங்குகள் ஒலிக்கின்றன, இன்னும் எல்லா இசைக்கருவிகளும் ஒலிக்கின்றன. பரஞ்சோதியான ஈசனை, நமக்கு கருணையும் அன்பையும் வழங்கக்கூடிய இறைவனை, பேரருளாளனை நாங்கள் புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறோம். உனக்கு கேட்கவில்லையோ? நீ ஏன் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? எழுந்து வா, வந்து கதவை திற. ஆன்மாவின் திறவு கோலையுடைய இறைவனிடத்து உன்னுடைய அன்பு இவ்வளவுதானா? ஊழி முதல்வனை, காலம் கடந்த மூலமுமான முதல்வனை, உமையொரு பாகனை, ஏழை பங்காளனை பாட நீ எழுந்து வா என்று தோழியர்கள் அழைக்குமாறு மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார் மாணிக்க வாசகர். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள ஓம் சக்தி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.